இதுக்கு முன்னாடி நான் ஒரு எங்கள் நாய் ரஜினிகாந்தோடைய வீடியோ பற்றி போட்டிருந்தேங்க. அது வந்து அதுக்கப்புறம் 2 பதிவு கூட போட்டிருந்தேன். இப்போ வந்து நான் சொல்கிறது, இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் ரொம்ப சோகமாக இருக்கும். இப்போ வந்து நான் சொல்ல போகிறது அதே மிலிட்ரிக்காரரு, அதே ஒரு சம்பவத்தை பற்றி, ஒரு சின்ன சம்பவத்தை பற்றி சொல்கிறேன். அது வந்து சிரிப்பு வராதவங்களுக்கு கூட சிரிப்பு வரவழைச்சிரும். இதை கேளுங்க. அவருடைய கொய்யா தோப்பு அழிஞ்சு போச்சு. அதிலிருந்து வந்து போய் விறகெல்லாம் ஒடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. நாங்கள் பாய்த்தறி போட்டிருக்கிறோம். அதில் வந்து வெளியிலேருந்து வந்து தங்கி குடியிருந்துக்கிட்டு பாய்த்தறி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. 3 பசங்க, அப்பா அம்மா, 5 பேர் இருந்தாங்க. அந்த அப்பா வந்து கொஞ்சம் குடிப்பார், பெருசாக வந்து அலப்பறை பண்ண மாட்டார். ஆனால் குடிச்சிட்டு வந்து பேசாமல் வீட்டுக்குள்ளே மட்டும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார். அவங்க எங்கள் வீட்டில் தான் குடியிருந்தாங்க. பாய்த்தறி ஓட்டினாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் வீடு கொடுக்கணும். வீடு தண்ணி எல்லாமே கொடுத்தா அவங்க அங்கேயே குடியிருந்துட்டு பாய்த்தறி ஓட்டிக்குவாங்க. அந்த மாதிரி அவங்க இருந்தாங்க. அந்த அம்மா வந்து போய் விறகடுப்பு தாங்க, அவங்க வீட்டிலலாம் கேஸ்லாம் இல்லை, விறகடுப்பு தான். அவங்க போய் கொய்யா மரத்தில் விறகு வெட்டிட்டு வந்திருந்தாங்க. கொய்யா விறகு பார்த்திங்க அப்படின்னா, கொய்யா மரம் வந்து விறகுக்கு மட்டும் ஆகாது. களி கிண்டுவாங்க பார்த்தீங்களா, களி கேப்பக்களின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்களா தெரியல, நாங்கள் ஆரியக்களின்னு சொல்லுவோம். அந்த களி கிண்டுறதுக்கான களிக்கேவைன்னு சொல்கிற ஒரு ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். அந்த களிக்கேவை வந்து கொய்யா மரத்தில் தான் பண்ணுவாங்க. களி கிண்டுற துடுப்பு அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் கொய்யா மரத்தில் தான் பண்ணுவாங்க. அந்த அம்மா வந்து சரி நல்ல மரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொய்யா மரத்தில் வந்து களி துடுப்பு, களிக்கேவை எல்லாமே கொண்டுட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க வீட்டுக்காரர் நல்லா செதுக்கி கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. அடியில் வச்சு பிரமணம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுவும் மரத்தில் பண்ணால் தான் களி கிண்ட முடியும். சில்வரில் இருக்கிறதுல வச்சு களி கிண்ட முடியாது. அதனால் அதையும் வந்து அதுவும் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாருமே எங்கள் ஊரில் மேக்ஸிமம் அதுக்கெல்லாம் அந்த கொய்யா மரம் ஆச்சு. அதெல்லாம் களிக்கேவை பண்ணினது ஆள் ஆளுக்கு என்னென்ன வேணுமோ. களைக்கட்டு காம்பு போடுவாங்கன்னு சொல்லுவாங்களே, மம்முட்டி காம்புலாம் கொய்யா மரத்தில் போட்டால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க கொய்யா மரத்தில் வந்து அங்கேருந்து ஒடிச்சிட்டு வந்து ஒடிச்சிட்டு வந்து என்னென்ன யார் யாருக்கு வேணுமோ அது வந்து புறம்போக்கு நிலம் மாதிரி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த கிணறு வந்து புறம்போக்கு கிணறு மாதிரி ஊர் பிள்ளைங்கள்லாம் நீச்சல் பழகிட்டு இருந்தாங்க. அந்த நிலத்துல வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து மாடு மேய்க்கிறவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து கிரிக்கெட் விளையாட வந்தால் மாடு மேய்க்கணும்னு சொல்லிட்டு ஊர் மாடே மேயும். சாயங்காலம் ஒரு 4 மணி வாக்கில் போய் பார்த்தீங்க அப்படின்னா 500 மாடுங்க இருக்கும் அவங்க காட்டில். அந்த மாதிரி இருந்து மதியானம் போய் பார்த்தீங்கன்னா ஊர் பிள்ளைங்களே பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல குதிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. நீச்சல் பழகினது எல்லாம் அந்த கிணத்துல மட்டும்தான் நீச்சல் பழகியிருப்பாங்க. அப்படி ஆயிடுச்சு. இப்போ நான் கதைக்கு வரேன் பாருங்க. அவங்க வந்து கொண்டுட்டு வந்து வச்சு வீட்டில் ஒரு நாள் களி கிண்டிட்டு இருந்திருக்கிறாங்க. அதாவது களி கிண்டுறது எப்படின்னா, அடுப்பு விறகடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது மேலே தேக்ஸா வச்சு அதில் ஆரி மாவு கொட்டி துடுப்பு வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கணுங்க. அப்போ அவங்க வீட்டுக்காரருக்கும் அந்த அம்மாவுக்கும் ஏதோ சண்டை வந்துருச்சு. அப்போ வந்து அவங்க வீட்டுக்காரர் ஓடி போனதும் அந்த அம்மா குமிஞ்சிக்கிட்டு அடுப்பு மேலே வச்சுருந்த தேக்ஸாவில் களி கிண்டிகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஓடி போனதும் இவர் எட்டி உதச்சிருக்கிறாரு.
அது பழைய உள்பாவாடை போல் இருக்குது. உள்பாவாடை கிழிஞ்சிட்டு போய் தேசாவுக்குள்ளே இருந்த களியில் போய் கால் மாட்டிக்கிச்சு. நல்லா சுடு களி. களி எப்படி இருக்குன்னா கொல கொலன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு கிண்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்கும். அது நல்லா கொதிக்க கொதிக்க அவங்க கிண்டிக்கிட்டு ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. இவர் வேகமாக போய் எட்டி உதச்சி அது மேலே பட்டக்ஸ் மேலே உதைக்கல, கொஞ்சம் கீழே வச்சுருக்கிறாரு. அது உள்பாவாடையை கிழிச்சிக்கிட்டு போய் அந்த தேக்ஸாவில் காலை சொறி விடுச்சு. அந்த அம்மா வந்து உள்பாவாடையை ரெண்டாக கிழிச்சி விட்டுட்டு அப்படியே கால் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்துட்டாங்க. அதுக்கு எந்த அடியும் படலை. கற்று கத்துன்னு கத்துறாரு. அப்படியே தேக்ஸாவில் இருந்த களி அடுப்பில் அப்படியே சாஞ்சு கீழே விழுந்துட்டார் இவர். அது வந்து சாஞ்சு இவருடைய நல்லா பாதம் போய் ஃபுல்லும் களியிலேயே ஒட்டிக்கிச்சு. கணுக்காலுக்கு மேலே வரைக்கும் கத்துறாரு கத்துறாரு, பயங்கரமாக கத்துறாரு. போய் தேக்ஸா மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. அந்த களியை வந்து எடுத்தால் தோல் அப்படியே பிச்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போய் இப்படி இல்லாமல் இருக்கணும்னு அந்த டாக்டருக்கு கொஞ்ச நேரம் சிரிச்சாராம். இப்படி இல்லாமல் அதை எடுக்கவே முடியல அந்த களியை. அதுக்கப்புறம் தண்ணியில் ரொம்ப நேரம் ஹாஸ்பிட்டல்லையே காலை ஐஸ் கட்டி தண்ணியில் வச்சுருக்க சொல்லி அதுக்கப்புறம் அந்த களியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த மேல் தோலெலாம் பிச்சு எடுத்துட்டாங்க. களியோடு சேர்ந்து வந்துருச்சு. அப்புறம் கால் ஃபுல்லும் கட்டு போட்டுட்டு வந்தார். முழங்கால் வரைக்கும் நல்லா பேண்டேஜ் சுற்றி விட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. எரியுது எரியுதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் கோட்ரு ஆஃபெல்லாம் வாங்கி கொடுத்து அவரை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவர் வந்து அந்த நாயை விட்டு கொய்யா மரத்தில் போய் ஒடிச்சிட்டு வந்து தான் இப்படி ஆகிப்போச்சு. இல்லைன்னா என் கால் நல்லா இருந்திருக்கும். அவன் இப்போ கூட நல்ல சாவு சாவலை, நல்ல சாவு சாவலைனா கூட என் காலை உடச்சி போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போதையில் கண்டபடி பேசினார், இல்லைன்னு சொல்ல. அப்புறம் அந்த துடுப்பு, அந்த பிரமனை, அந்த களிக்கவை எல்லாத்தையும் எடுத்து அடுப்பில் வச்சு அவரே எரிச்சிட்டார். இது வந்து இப்போ நினச்சா கூட எனக்கு பயங்கரமாக சிரிப்பு சிரிப்பாக வரும். அவர் கத்துனது வந்து அவர் வழியில் அவர் கத்துனார், ஆனால் உண்மையிலேயே சிரிப்பாக இருந்துச்சுங்க இப்போ. நன்றிங்க.